இன்றைக்கி எங்கள் ஊர் திருவிழா முதல் நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நாங்கள்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முளைப்பாரி போட்டு வச்சுருந்தோம். ராகி கம்பு எல்லாம் போட்டு வச்சுருந்தோம். அப்புறம் இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டிருந்தாரு. அதனால் சாயந்தரம் சாமி கும்பிட்டு பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நான் கொண்டு போய் பிரசாதம் கொடுத்துட்ருந்தேன். அவங்களாம் ஜாலியாக உட்காந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நாங்கள் டெய்லியுமே பாப்பாவை எடுத்துகிட்டு நான் ஸ்கூலுக்கு போவேன். குழந்தைங்களோட மிங்கிளானா அவளுக்கு நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிதுன்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லோரும் முளைப்பாரி எடுத்துகிட்டு நாங்கள்லாம் வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ வீடியோ எடுத்து தான் அவங்களாம் மத்தாளம் அடிச்சுட்டு அங்கேருந்து ஊருக்குள்ளேருந்து கோயிலுக்கு வருவாங்க. அந்த கிளிம்ஸ் தான் இது. பாப்பா மட்டும்தான் அங்கே போய் டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. ஊரே அவளை தான் வேடிக்கை பார்த்துச்சு. திருஷ்டி சுற்றி போடணுங்க, கண்ணே போட்டுரும் அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து பாப்பாவை தான் பார்த்தாங்க. சின்ன பசங்களாக இருந்தாங்க, அவங்க கூட டான்ஸ் ஆடலை. அப்புறம் லைட் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஐயர்லாம் மைக்கில் பேசினாங்க, என்னென்னு சொன்னாங்க. அப்புறம் சுண்டல் காஃபி குடிச்சிட்டு வந்துட்டோம்.